செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
Preview. Preview.
தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஏகதந்தாய வித்மக வக்ரதுண்டாய தீமக தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார். கலியுகத்தின் விந்தைகளை காண வேண்டிய நேரம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல.
இப்பொழுது இந்த ஆடி திருவிளக்கு வழிபாட்டில் காலை வேளையிலே 504 திருவிளக்கு பூஜைகளை பாலாஜி சிவாச்சாரியரை சார்ந்த சிவாச்சாரிய.
எல்லாரும் தண்ணி பாட்டில் கொடுப்பாங்க. தீர்த்தம் பஞ்சபாகம் அதுல ஊற்றி வச்சுங்க எல்லாம் தண்ணிய.
நான் அதை வரும்போதே சொல்லிருங்கம்மா. ஏறி ஏறி வந்தா உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், எனக்கும் கஷ்டமா இருக்கும்ல. ஒரு தடவை இல்லைன்னு கேட்கும்போது சொல்லிருங்க. உங்களுக்கு வேணுங்களா? எனக்கு தீப்பெட்டி வேணுமா? உங்களுக்கு வாழைப்பழமா? வளையெல்லாம் வந்துருச்சா?
எல்லாம் தீர்த்தத்துல கையை தொடச்சிக்கோங்க. கொஞ்சம் தீர்த்தத்துல கையில ரெண்டு கையில சுத்தம் பண்ணிக்கோங்க. கையை தொடச்சிக்கோங்க. அக்ஷதை கொஞ்சம் நிறையா பிசைஞ்சு வச்சுங்க. கையில் ரெண்டு கையிலையும் அக்ஷதை எடுத்துங்க. எல்லாரும் ரெண்டு கையில் அக்ஷதை எடுத்துங்க. மஞ்சள் அரிசி எல்லாம் கையில் எடுத்துங்க. விநாயகர், உங்க குலதெய்வம், ஆவுடை நாயகி, சோழீஸ்வரர், சிவபெருமான், எல்லா அம்பாளையும் மனசுல நினைச்சுங்க. உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வம்னா நினைச்சுங்க. எல்லாரையும் நல்லபடியா விளக்கு பூஜை அப்படிலாம் சொல்லுங்க. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசக காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. உமா கோமல அஸ்தாபியாம் சம்பாவித சண்முகம் நமோ நமஹ. சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோத்தமம் சிவமார்க்க பிரதீகாரம் பிரணதோஸ்மி சதாசிவம் மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனா சர்வமங்கலந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். சிவ சிவ ஆதி சிவ சிவாய நமோ நமஹ. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பிள்ளையார் கொட்டிங்க. சுக்குலாம் வரதனம் விஷ்ணும் சைவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசேத்வாரா பரமேஸ்வர பிரசாத சித்தியர்த்தம் கற்பக விநாயகர் பிரசாத சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் பிரசாத சித்தியர்த்தம் ஆவுடை நாயகி சமேத சோழீஸ்வரர் ஜம்புகேஸ்வரர் பிரசாத சித்தியர்த்தம் அலமேலுமங்கா சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதி பிரசாத சித்தியர்த்தம் துர்கா லட்சுமி சரஸ்வதி பிரசாத சித்தியர்த்தம் பிரசாத சித்தியர்த்தம் அஷ்டமகாலட்சுமி பிரசாத சித்தியர்த்தம் காலபைரவர் பிரசாத சித்தியர்த்தம் மலையாண்டி சுவாமி பிரசாத சித்தியர்த்தம் அருள்மிகு பொன்னையூர் முத்துமாரியம்மன் பிரசாத சித்தியர்த்தம் ஏனமாரியம்மன் பிரசாத சித்தியர்த்தம் பட்டமரத்தான் சுவாமி பிரசாத சித்தியர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா கிராமதேவதா பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்ட விம்சதி தவே கண்டே மேரோக தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே மங்களகர துரோதி ஆண்டு சம்வத்சரே தட்சிணாயன புண்ணியகாலே சுபலக்ன மங்கள வைபவே ஆவுடை நாயகி சோழீஸ்வர சிவாலய சகஸ்ர தீப மகாலட்சுமி பூஜா ஆரம்பதினே மம சககுடும்பானாம் க்ஷேம ஆரோக்கியதா சித்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் நவகிரக தேவதா சந்தோஷ அபிவிருத்தியர்த்தம் சகல காரிய அனுகூல சித்தியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வபலம் மாங்கல்யபலம் ததேவ கௌரி லட்சுமி வாணி பதேது சங்கல்ப மகாகணபதி தீப மகாலட்சுமி ஆகர்ஷண குபேர கரிஷ்யே. நல்ல கையில் பிரார்த்தனை பண்ணிங்க. என்னென்ன வேண்டிக்கிறோம் அதை வேண்டிக்கிட்டு நமக்கு அடுத்த வருஷம் வரும்போது நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இருக்கு, அதை 2 சொட்டு எடுத்து கையை தெளிச்சுக்கோங்க. கையை சுத்தம் பண்ணிக்கங்க. மறுபடியும் 2 அக்ஷதை எடுத்து சிரசு தலையில போட்டுங்க. மந்திரேபியோ நமஹ. அந்த தீர்த்த பாத்திரத்தில் கொஞ்சம் பூவு அச்சதையை போடுங்க. அந்த பஞ்ச பாத்திரத்தில் எல்லாம் கொண்டாந்துருப்பீங்க. பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் உதிரி பூ அச்சதையை போடுங்க. கையை அப்படி மூடி வச்சுக்கோங்க. 11 ட்ரிப்பு மனசுல ஓம் ஓம் சொல்லிங்க. அந்த பஞ்ச பாத்திரத்தில் கையை வச்சுக்கோங்க. ஓம் ஓம் 11 ட்ரிப்பு சொல்லிங்க. அந்த பிள்ளையாருக்கு அந்த தீபத்துக்கு தண்ணி தெளிங்க. 3 ட்ரிப்பு லைட்டாக தெளிச்சா போதும். ரொம்ப சின்ன பிள்ளையாராக தெளிச்சு ரொம்ப கரைஞ்சி ஊற்றிடாம சின்ன பிள்ளையாருக்கு அதனால் தெளிங்க. 3 ட்ரிப்பு பாதத்தில் தெளிங்க. கங்கை ஜெமுனே ஜீவ சந்நிதி குரு. மறுபடியும் 2 அச்சதையை கையில் எடுத்துங்க. 3 ட்ரிப்பு பிள்ளையார் மேலே போடுங்க அந்த அச்சதையை. ஹரித்ரா பிம்பே சுமுக மகாகணந்தியாஜாமி மகாகணபதே மாபாராஜ தீமகே தன்னோ துந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதஜ வரவரத சர்வஜனமே வஜமானாய ஸ்வாகா நமஹ. இடது கையில பூ வச்சுக்கிட்டு வலது கையில பூவை ஒவ்வொன்றா பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. 11 ட்ரிப்பு. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் பிங்கள கணபதையே போற்றி. ஓம் சங்கடகர சதுர்த்தி மகா கணபதையே போற்றி. ஓம் லக்ஷ்மி கணபதையே போற்றி. ஓம் கற்பக மகா கணபதையே போற்றி போற்றி. அந்த பக்கத்துல வெத்தலை பாக்கு வச்சிருப்பாங்க. ஒரு வாழைப்பழம், விநாயகருக்கு ஒரு லட்டு, அந்த சக்கரை பொங்கல் வச்சிருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி லைட்டாக வைங்க சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு. பக்கத்தில் எல்லாம் பக்கத்தில் வச்சுக்கணும். ஒரு வாழைப்பழம் வெத்தலை பாக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க, பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு லட்டு வைங்க விநாயகர் பெருமானுக்கு. இந்த சக்கரை பொங்கல் லைட்டாக திறந்து வைங்க. ஒரு சூடத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஊதுவத்தி ஏற்றுங்க எல்லாரும்.
எல்லாம் பொறுமையாக பண்ணுங்க, அவசரமே இல்லை. எல்லாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாம் பக்கத்தில். இங்கே நாங்கள் மணி அடிக்கிறோம், நீங்கள் மணி கொண்டாந்தா ஊதுவத்தியும் காட்டி நைவேத்தியம் பண்ணி ஒரே கதையில் பண்ண முடியாது. நாங்கள் மணி அடிச்சுக்கிறோம். எல்லாரும் பிள்ளையாருக்கு ஊதுவத்தியை மட்டும் காட்டுங்க. ஓம் தூரசி தூர தூர தூரியோஸ்மான் தூர்வதியம் தூர் வயம் வயம் தூர்வா மகாதேவா நாமசி சட்டிதமம் பப்ரிதமம் ஜுட்டதமம் பன்னிதமம் தேவகூர்ம அகதுமய அவகிருதான பிரம்ம ஸ்வமாத்வான் மித்ரசத்வா சத்யுஷா பிரேக்ஷேமாவித்வாமாவிகம் சிவம் மகாகணதேமா தூபமாக்ராபஜாமி. இந்த ஊதுவத்தி வாழைப்பழத்தில் சொல்லிக்கிட்டு அந்த பஞ்சபாத்திரத்தில் கையில் எடுத்துக்கங்க. லட்டு, வாழைப்பழம், சக்கரை பொங்கல் மகா கணபதிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. ஓம் 3 ட்ரிப்பு பண்ணணும். பூகி பல சமாயுத்தம் நாகவல்லே தயர்தம் கற்பூரசூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதீகிராம் மகா கணபதேன்மா லட்டுகம் கதலி பலம் குலான்னம் நைவேதயாமி. என்னென்ன நைவேத்தியம் பண்றீங்களோ மனசுல நினைச்சுங்க. லட்டு, வாழைப்பழம், சக்கரை பொங்கல் சுவாமி. ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய வித்மக வக்ரதுண்டாய தீமக தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அந்த கற்பூரத்தை கீழே வச்சுட்டு 2 பூவை எடுத்து கற்பூர ஆராதனை 3 சுற்றி சுற்றி காமிச்சு விநாயகர் பாதத்தில் சேருங்க. மகா கணபதே நமஹ. கற்பூர நீராஞ்சன ஜோதிகி. கையில பூ எடுத்துங்க, பிள்ளையார கும்பிட்டுங்க. உதாகராத்த மோதகம் சதா விபக்தி சாதகம் கலாதராமதம்சகம் விலாசிலோகரேககம் அநாயகேகநாயகம் விலாசி தேவதீத்தகம் நதா சுபாசுநாயகம் நமாமிதம் விநாயகம் நதேதாதிபீகரம் நமோதிதார்கபாத்வரம் நமச்சுடாரித்தரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தூர்வந்தரீனம் அந்தராய நிந்தரம் தினந்தர நிரந்தரம் வசந்தமேவ யோகினா தமேவ தந்தமேவ சஞ்சீதயாமி சததம் மகா கணேச பஞ்சரத்னம் ஆதரேண துர்கம் பிரஜல்பதி பிரபாதே நிதீஸ்வரம் கணேஸ்வரம் அரோகதா மதோஷதா சுசாகிரித சுந்தரதா சமாசுதாய கட்டபூதி செய்வதமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் பாத நமஸ்தே. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு மங்களகரமான கடகமாங்கல் மங்கள தீப மகாலட்சுமி வழிபாடு செய்தபடியால் அனைத்து காரியங்களும் அனைத்து பூஜையும் விக்கிரம் இல்லாமல் இடையூறு இல்லாமல் நடத்தி தருமாறு மூலப்பொருளாகிய விநாயகப் பெருமானையும் எங்கள் குலதெய்வத்தையும் நமஸ்கரிக்கிறேன். விநாயகர்.
எல்லாரும் தீப்பெட்டி எடுத்துங்க, உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. எல்லாரும் ஒரே முகமா 5 முகத்தை கிழக்குலேருந்து ஏற்றணும். கிழக்கு முகத்துலேருந்து ஃபர்ஸ்ட் ஏற்றணும். எல்லாரும் ஏற்றுங்க. அப்படியே சொல்லும் போது மகாலட்சுமி மகாலட்சுமி நம சொல்லி ஏற்றணும். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. 5 முகத்தை பக்குவமா ஏற்றி திகு திகுன்னு எரிய விடாம சின்னமா அதை குச்சினால கீழே இறக்கி விட்டு பூஜை பண்றவரையும் அப்படி இருக்கணும். ஒவ்வொருத்தர் சின்னமா அழகா சின்னமா அழகா லட்சுமி ஏற்றணும். திகு திகுன்னு எல்லாம் ஏற்றிருக்கீங்க, அதை கொஞ்சம் குறைச்சி விட்டு எல்லாம் ஒரே முகமா 5 முகத்தை கனெக்ட் பண்ணிக்கிங்க. எல்லாரும்
நிறைய
எல்லாம் தீர்த்த பாத்திரத்தை எடுத்துங்க. தீபத்தை ஏற்றிட்டா கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு 4 சொட்டு அந்த விளக்குக்கு பக்கத்துல தீர்த்தத்தை விடுங்க. கங்கை ஜமுனே ஜீவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மி சந்நிதி குரு அஸ்தேனா சம்ப்ரோக்ஷ. மறுபடியும் அக்ஷதை எடுத்துங்க. கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு 4 சைட்லையும் போடுங்க. மகாலட்சுமி மாத்தியாயாமி, மகாலட்சுமி மாவாகயாமி, மகாலட்சுமி ஆசனம் சமர்ப்பயாமி, மகாலட்சுமி மா பாத்தியம் சமர்ப்பயாமி, மகாலட்சுமி மா திவ்ய பரிமள கந்தாங்காரயாமி, கந்தஸ்யோபரி ஹரித்ரா சூர்ணம் சமர்ப்பயாமி. எல்லாரும் சந்தன குங்குமம்லாம் விளக்குக்கு வச்சிருப்பீங்க. இருந்தாலும் பாதத்துல நடு தண்டுல அந்த மஞ்சள்ல வச்சிருப்பீங்க, அதுக்கு மேல திலகத்துல வைங்க. 3 திருப்பு. கையில பூ எடுத்துங்க எல்லாரும் நிறையா. மகாலட்சுமி நினைச்சுங்க, பாதத்துல போடுங்க. ஓம் மகாலட்சுமி நமஹ. சரஸ்வதி நினைச்சுங்க. ஓம் சரஸ்வத்யை மனசுல துர்க்கை நினைச்சுங்க. துர்காம்பிகா ஜெய நமஹ. மீனாட்சி நினைச்சுங்க. ஓம் மீனாட்சி நமஹ. விசாலாட்சியை மனசுல நினைச்சுங்க. ஓம் விசாலாட்சியை நமஹ. ஓம் மீனாட்சியை நமஹ. ஓம் சக்தியை நமஹ. ஓம் பிராமியை நமஹ. ஓம் இந்திராண்யை நமஹ. ஓம் சாமுண்டாஜை நமஹ. அஷ்டலட்சுமி இருக்கிற வேண்டி போடுங்க விளக்குல. ஓம் அஷ்டலட்சுமி நமஹ. ஆவுடை நாயகி நினைச்சு போடுங்க. ஓம் ஆவுடை நாயகி நமஹ. அவங்க உங்களுக்கு குலதெய்வம் இருக்கும், என்ன சாமின்னு அதை மனசுல நினைச்சு குலதெய்வத்தை போடுங்க. ஓம் குலதேவதாபியோ நமஹ. அவங்க குலதெய்வத்தை நினைச்சு போடுங்க. கையில பூ எடுத்துட்டு அம்பால மகாலட்சுமியை கும்பிட்டுங்க, குலதெய்வத்தையும் கும்பிடுங்க. ஓம் வந்தே பத்மகராம் பிரசன்னவதனா சௌபாகியதாம் பாக்யதாம் அஸ்தாப்யாம் அயப்பிரதாமணிகரை நானா விதயபூஷிதாம் பக்தாபீட்டபலப்பிரதாம் ஹரிகர பிரம்மாதிபிஷேவிதாம் பார்ஸ்வே பங்கசங்க பக்தயுக்தா சதா சக்திபிகி சரஜனே சர்வஜகத்தே தபலதராம் சுரகந்த மால்யசோபே பகவதி ஹரிவல்லவே மனோஜ்ஞே திரிபுவன பூதிகரி பிரசீதமய்யம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பக்தி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமகே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். பத்னி ச தீமகே தன்னோ வாணி பிரச்சோதயாத். சிமத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகே தன்னோ காளி பிரச்சோதயாத். சகல சக்தி ஸ்வரூபாய தீப மகாலட்சுமியை நமஹ. பாதத்துல போடுங்க. மறுபடியும் ரெண்டு அட்சதையை போடுங்க. ஓம் வாமாஜீர்மா ஜேஷ்டாஜீர்மா ரௌத்ரீர்மா கால்யீர்மா கலவிகரண்யீர்மா பலவிகரண்யீர்மா பலப்பிரதமண்யீருங்க. அம்பால தியானம் பண்ணிங்க, மனசுல உருவாக்கிட்டு அம்பால வழிபாடு பண்ணிங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம் தான் நம்ம பூஜை பண்ண போகிறோம். பக்கத்தில் உள்ள யாருமே பேசாதீங்க. ஒரு 108 மந்திரம் தான். அப்புறம் தீபாவளி காமிச்சு எல்லாம் போயிடலாம். அப்படியே அந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப விசேஷ நாள். அது கடக மாதங்கிறது ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை நம்ம கோயிலில் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. நல்லா கும்பிட்டுங்க, நல்லா சத்தமாக மந்திரம் சொல்ல சொல்ல உங்களுக்கு தான் பலன். சொல்லுங்க. விளக்கே திருவிளக்கே, விளக்கே திருவிளக்கே, வேந்தன் உடன் பிறப்பே, பொன்மணியே, அந்தி விளக்கே, அலங்காட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சத்திரியம் போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றுவேன் நெய் விளக்கு எந்தன் குடி வைத்தேன் திருவிளக்கு மாளிகையின் பூஷணங்கள் தாருமம்மா, பட்டு நிறைய பால் சுவை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லம்மா, அல்லும் பகலும் எந்த அண்டையில் நில்லம்மா, சேவித்து தொழுந்திருந்தேன் தேவி வடிவங்கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்துக்கொண்டை கண்டேன், முப்பள பச்சை மாலை கண்டேன், சவடி முடி கண்டேன், தாழ்மலர் சூட கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயாரே வடிவம் கண்டேன், கமல திருமுகத்து கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பிதக்கமல்லை மாலை அசைய கண்டேன், கைவளையல் கலகலவென கணையாளி மின்னல் கண்டேன். காந்திமதி நமஸ்காரம். அகிலாண்ட ஈஸ்வரியே அம்மா தாயே நமஸ்காரம். திருவிளக்கே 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 நமஸ்காரம். திருவிளக்கே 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 நமஸ்காரம். அந்த பூவை பாதத்துல போட்டுங்க, வெத்தலையை பக்கத்துல வச்சுங்க. எல்லாரும் குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணணும். 108 லட்சுமி அர்ச்சனை. வெத்தலையை பக்கத்துல வச்சுக்கோங்க, குங்குமத்தை ஒரு இதில் கொட்டி வச்சுங்க. தாமலம் இருந்தா சின்ன பாக்ஸ்ல இருந்து ஒவ்வொன்றா எடுக்க முடியாது. ஒரு தாம்பாளம் கொண்டு வந்தீங்கன்னா தாம்பாளத்தை கொட்டி வச்சுக்கோங்க. பக்கத்தில் அந்த ஒரு வெத்தலையை வச்சுக்கோங்க. இல்லாட்டி அந்த பாக்ஸை கையில் வச்சுட்டு வெத்தலையில போட்டு அந்த குங்குமத்தை பாக்ஸில் போட்டுட்டே இருங்க. எல்லாரும் சொல்லுங்க. ஓம் துர்கா அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறை வரம்பே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி. ஓம் அரசிலாங்குமாரியே போற்றி. ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி. ஓம் அமுத நாயகியே போற்றி. ஓம் அருந்தவ நாயகியே போற்றி.
ஓம் அருள் நிறை அம்மையே போற்றி. ஓம் ஆலவாய்க்கு அரசியே போற்றி.
KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. Keeravani Alagu Ilaiyaraaja. Keeravani Alagu Ilaiyaraaja.